Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெங்காயம் வச்சு வெங்காயம் போண்டா போட போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸில் நீங்கள் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. மல்லியில் கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பீஸ் இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம சமையல் சோடா சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலை மாவில் செய்கிறதா இருந்தால் இது எல்லாமே உப்பு கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லை நீங்கள் கடையில் வாங்குகிற பஜ்ஜி போண்டா மாவாக இருந்துச்சு அப்படின்னா மிளகாயும் உப்பும் சேர்க்க வேண்டாம். அந்த மாவு பாக்கெட்லேயே என்ன இருக்கும் அப்படின்னா உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். இன்றைக்கி நம்ம கடையில் உள்ள பஜ்ஜி போண்டா மாவு தான் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம உப்பும் சேர்க்க வேண்டாம். காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாவு போதும். காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், சமையல் சோடா, கறிவேப்பிலை, மல்லி இலை, அப்புறம் மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இரநூறு கிராம் பஜ்ஜி போண்டா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா என்ன செய்யணும் அப்படின்னா பஜ்ஜி போண்டா மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி முதலே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். கண்டிப்பாக சமையல் சோடா சேர்த்தா தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் சமையல் சோடா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ரொம்பையும் கெட்டியாக இல்லை, ரொம்பையும் தண்ணியாக இல்லை, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து போடக்கூடிய அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். வெங்காயம் இன்னும் அதிகமாக போட்டால் இன்னும் நிறையா வெங்காயமாக தெரியும். உங்களுக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கணுன்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் போண்டாவாக போடணுனாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம மீடியமாக வெங்காயம் சேர்த்துருக்கோம், ரொம்ப சேர்க்கலை. வெங்காயம் போண்டாக்கு மேக்ஸிமம் என்ன செய்வாங்க அப்படின்னா நீல வாக்கில் தான் வெங்காயத்தை கட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம குட்டீஸ்க்கு ரெடி பண்ணதுனால ரொம்ப சின்ன சைஸாகவே ரெடி பண்ணியாச்சு. வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேனில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு போண்டா போட்டு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா அடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக தான் இருக்குது. அதனால் மீதி இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பஜ்ஜி போண்டா மாவு இல்லை அப்படின்னா நம்ம கடலை மாவும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு நம்ம சேர்த்தோம்னாலுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பஜ்ஜி போண்டா மாவில் இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா நூறு கிராம் கடலை மாவு நூறு கிராம் பஜ்ஜி போண்டா மாவு சேர்த்தாலும் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெறும் பஜ்ஜி போண்டா மாவு மட்டும் தான் சேர்த்துருக்கோம்.
இப்போ இந்த மாதிரி எல்லா போ போண்டா சைஸ் உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய ஷேப்பில் வேணும் அப்படின்னா பெருசாக போட்டுக்கோங்க. சின்னதாக போட்டால் நமக்கு ரொம்ப ஈஸியாக வெந்துடும். பெருசாக போட்டால் உள்ளே வேகிறதுக்கு டைம் ஆகும். இப்போ எல்லாத்தையும் பேனுக்கு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதை ரெண்டாவது ரவுண்டில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பேஜுக்கு திருப்பணும். நெக்ஸ்ட்டு சைடு திருப்பணும் அப்படின்னா இன்னும் நல்லா கலர் மாறணும். ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்த பக்கத்துக்கு திருப்பிக்கலாம். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஆனியன் நிறைய சேர்க்குறதுனால நல்லா ப்ரௌனிஷ் கலரில் கிடைக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். வெங்காய போண்டா ரொம்ப ஈஸி. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பேன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இந்த போண்டாவை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அந்த வெங்காயமும் நல்லா கலர் மாறிடும், ப்ரௌன் கலரில் ஆயிரும். ரொம்ப டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம பேனுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பேனில் மாற்றிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வெங்காய போண்டா ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற ஒரு நாலு பீஸுக்கு இருக்கும், அதையும் நான் சேர்த்துக்கிறதேன். இந்த மாதிரி சேர்த்து அதுவும் நல்லா ப்ரௌனிஷ் கலராக ஆகுற வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலரிஷாக வந்திருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வெங்காய போண்டா செஞ்சுருக்கோம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வெங்காய போண்டா ரெசிபி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.